கொண்டிருந்தான். மகா கஞ்சன். யாராவது ஒரு சாதுக்களோ சன்னியாசியோ வந்தா கூட ஒரு கைப்பிடி பொரியை அள்ளி கொடுக்க மாட்டான். நம்ம ரோட்ல பல பேரை பார்க்கலாம். எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு நபர் வந்தார். வந்து, சாமி ரோட்ல என்கிட்ட ஒருத்தன் வந்து பிச்சை கேட்டான், நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஏன்னா அவனை பார்த்து நான் கேட்டேன், நான் பணம் கொடுத்தா நீ சிகரெட் பிடிப்ப, கஞ்சா பிடிப்ப, இல்ல பீடி பிடிப்ப, அதனால நான் கொடுக்க மாட்டேன். அதை ரொம்ப பெருமையோட என்கிட்ட வந்து சொன்னாரு. நான் சொன்னேன், ஐயா இப்ப நீங்க கொடுக்காம இருக்கிறதுனால அவன் பிடிக்காம இருந்துற போறான்னு அர்த்தமா? கொடுக்காம பணம் கொடுக்காமல் இருப்பதனால் அவன் மாறிவிடப் போவதில்லை. அவனுக்கு சரியா புரிய வைக்க முடிந்தால் வேணா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிய வைத்தால் மட்டும்தான் அவன் மாறுவானே தவிர பணம் கொடுக்காமல் மட்டும் இருப்பதனால் என்ன பண்ணுவாரு? திருடி பண்ணுவார், அவ்வளவுதான். வெறுமனே பணம் கொடுக்காமல் இருப்பதனால நாம் அவரை நல்வழிப்படுத்தி விட முடியாது. என்ன பண்ணுவோம்? பிச்சை எடுக்கிற மனிதரை, பிச்சைக்காரனை திருடனா மாற்றுவோம், அவ்வளவுதான். அது சரியான வழி அல்ல. ஒருவேளை நாம உண்மையிலேயே மாத்தணும்னு நினைச்சா அவரை மாற்றுவதற்கான செயல்கள் ஏதாவது செய்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்லைன்னா என்ன பண்றது? நம்முடைய கஞ்சத்தனத்தை இந்த மாதிரி மறைத்துக் கொள்வது, கஞ்சத்தனத்தை இந்த மாதிரி மறைத்துக் கொள்வது, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நபர் பொறிக்கடை வச்சிருந்தார். எந்த சாதுவோ சன்னியாசியோ வந்தாலும் ஒரு கைப்பிடி பொறி அள்ளி கொடுக்க மாட்டார். ஆனா திடீர்னு ஒரு பெரிய சுழல் காத்து அடிச்சு இந்த பொரியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சான், பறந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேல இந்த பொரியெல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, பறந்துருச்சு, கைவிட்டு போயிருச்சுன்னு. கைமீறி போனோம்னு என்ன, நாராயண அர்ப்பண வஸ்து, எல்லாம் நாராயணனுக்கே அர்ப்பணம், எல்லாம் நாராயணனுக்கே அர்ப்பணம்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். மனிதர்கள், இது தவம் கிடையாது, பட்டினி விரதமாகாது. தானாகவே நடந்த ஒரு விபத்தை சேவையை போல காட்ட முயற்சி செய்வது. அதங்க விபத்து நடந்துட்டு இருக்கு, காத்தடிச்சு எல்லாம் பறக்குது. இவரானா கடவுளே இதெல்லாம் உனக்காக நான் கொடுக்கிறேன், எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள். பட்டினி விரதமாகாது, விபத்து சேவையாகாது. இங்க அறவே உண்ணாமல் இருப்பவனுக்கு ஞானம் கைகூடாது. புத்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே இதை முயற்சி செய்து பார்த்தார். சுத்தமா உணவருந்தாமல் எக்ஸ்ட்ரீமுக்கு போய் பார்த்தார்.
ரொம்ப அழகா ரொம்ப அழகா சொல்றாரு தன்னுடைய அனுபூதியை, அனுபூதி நடந்த கதையை. எப்போ இதுக்கு மேல இந்த மாதிரி பட்டினி கிடப்பதனாலே நமக்கு ஞானம் கிடைக்காதுன்ற தெளிவு அவருக்கு பிறந்து, அங்கு ஒரு பெண் கொண்டு வந்து கொடுத்த பாயசத்தை அருந்தி தன்னுடைய பட்டினி கிடக்கும் தன்மையை நிறுத்தி கொண்டு, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் உடம்பை அழிக்கிறதும் கூடாது, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் உடம்பை அளவுக்கு மீறிய சுகத்திலே வைத்திருப்பதும் கூடாது அப்படிங்கிற தெளிவை புரிந்து கொண்டு நடுமை நிலைக்கு, மத்திய பந்தான்னு சொல்வார்கள், நடுநிலைக்கு வந்தாரோ அந்த வினாடியே அவர் ஞானமடைந்தார். ரொம்ப அழகா சொல்றாரு, எப்ப நான் நடுநிலைக்கு வந்தனோ அப்பொழுது ஞானமடைந்தேன். புத்தருடைய வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்துல சுகபோகத்தின் எல்லைக்கே சென்றவர். ஒரு மலர் உதிர்ந்து இருப்பதை கூட அவர் வாழ்க்கையில் அவர் பார்த்ததில்லை. அவங்களுடைய தந்தை அந்த மாதிரி அரண்மனையை நடத்தி கொண்டிருந்தார், அந்த மாதிரி அந்த அரண்மனையை வச்சிருந்தார். மலர் உதிர்வதை கூட பார்க்காமல் அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார், அவருடைய வாழ்க்கையை செய்து கொண்டிருந்தார். இந்த ஆழ்ந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளணும். மலர் உதிர்வதை கூட பார்க்காத அளவிற்கு வைத்திருந்தார்னா அவருடைய தந்தை எவ்வளவு சுகபோகத்தின் உச்சியிலே வைத்திருந்திருப்பார்னு பாருங்க. ஒரு பக்கம் சுகபோகத்தின் உச்சியை பார்த்தவர், அதனாலதான் இன்னொரு பக்கம் துக்கத்தினுடைய எல்லையை பார்க்க வேண்டும், இந்த தவத்தினுடைய எல்லையை பார்க்க வேண்டும். இந்த எல்லைக்கு போறார். பெண்டுலம் இந்த பக்கம் போனா இந்த பக்கம் போயே தீரணும், அந்த மாதிரி இந்த பக்கத்தோட எல்லைக்கு போறார். ஆனா ரெண்டு எல்லையிலுமே ஜீவன் முக்தி பூரணத்தன்மை அடையப்படுவதில்லை என்ற தெளிவுக்கு வந்து நடுத்தன்மைக்கு, பேலன்ஸ்டா இருக்கிற தன்மைக்கு வந்த உடனேயே அந்த வினாடியே ஞானமடைந்தார். நாமளும் அளவுக்கு மீறி உண்டோமானால் நம்முடைய சக்தி முழுவதும் உணவை செரிப்பதிலேயே செலவாகிவிடும். மனம் ஒருநிலைப்படாது, நமக்குள்ள இருக்கிற உயர் சக்திகள் விழிப்படையாது. அதே மாதிரி ஆழமான பட்டினியில் கிடந்தாலும் மனம் ஒருநிலைப்படாது. மனம் முழுவதும் என்ன ஆஞ்ஞையில வச்சு தியானம் பண்ண முடியாது, ஏன்னா வயிற்றுலயே இருக்கும். வயிற்றுலயே இருந்ததுன்னா எப்படி மனசை ஆஞ்ஞையில வைக்க முடியும்? முடியாது.
அப்பவும் மனம் ஒருநிலைப்படாது. இந்த எல்லைக்கு போனாலும் வயசம் பயத்தை ரொம்ப அதிகமா நிரப்பினாலும் மனம் ஒருநிலைப்படாது. பயத்தை ரொம்பவும் பட்டினி போட்டாலும் மனம் ஒருநிலைப்படாது. அதுதான் சொல்றாரு, மிகுதியாக உண்பவனுக்கும் அறவே உண்ணாமல் இருப்பவனுக்கும் யோகம் கைகூடாது. மிகுதியாக உறங்கும் இயல்புடையவனுக்கும் எப்போதும் விழித்துக் கொண்டே இருப்பவனுக்கும் யோகம் கைகூடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்குற மனிதர்களுக்கும் யோகம் வராது. இருபத்தி நாலு மணி நேரமும் முழிச்சிட்டே இருக்கவனுக்கும் யோகம் வராது. ரொம்ப அளவுக்கு மீறி தூங்குறவங்க பாத்தீங்கன்னா தூக்கத்தாலேயே டயர்ட் ஆகிறது. தூங்கியே டயர்டாகிற ஒரே ஜீவன் மனிதன் தான். ஒருத்தர் வந்து சொன்னார், சாமி என் லைஃபே ரொம்ப டயர்டா இருக்கு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. நான் சொன்னேன், ஏங்கய்யா ஏன்?